Hey guys, வீட்டு பாவனைக்காக மட்டும் பயன்படுத்தப்பட்ட ஹோம் யூஸ்டு வெஹிக்கிள் என்று சொல்லக்கூடிய இந்த டாடா ஹயஸ் டால்ஃபின் வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு நபர்கிட்ட விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணாங்க, இதில் என்ன இன்ஜின் மாடல் இருக்குது, அப்புறம் இந்த வேனுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் வேன் நல்ல க்ளீனாக இருந்தது. ஆனால் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைவாக தான் இருக்குது. எந்த மெயின் எவ்வளோ வீடியோஸ் போட்டு அனைத்து வாகனம் சம்மந்தமான அப்படி பார்க்கும்போது இந்த வேனுக்கு அவங்க சொன்ன ப்ரைஸ் சம்திங் எனக்கு குறைவான மாதிரி விளங்குது. நீங்கள் வீடியோ லாஸ்ட்டில் பாருங்கள், நான் கட்டாயம் வீடியோ இந்த வேண்ட ப்ரைஸ் சொல்லுவேன் தானே, நீங்களும் பாருங்கள். ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொல்லி ப்ரைஸ் குறைவாக தான் சொல்லியிருக்கிறாங்கன்னு I think நான் நினைக்கிறேன். ஓகே, வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட இப்படி வாகனங்கள் விற்பனைக்கு இருக்குது, அது என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டு சேல்ஸ் பண்ணணும் அல்ல என்னுடைய டிக்டாக்கில் போட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ணணும்னு வச்சிங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாவே போதும். நீங்கள் என்னோட டிரெக்டாகவே என்னோட நீங்கள் கதைக்கெல்லாம் கதைச்சு உங்களோட வாகனத்தை நீங்கள் விற்றுக்கொள்ளலாம். உங்களோட வாகனம் மட்டுமில்லை, உங்கள்கிட்ட இருக்கிற வியாபாரங்கள் சம்மந்தமான ப்ரொமோஷன் செய்யணும்னா கூட நீங்கள் இந்த நம்பருக்கு என்ன வாட்ஸ்அப் பண்ணி டிரெக்டாகவே என்னோட நீங்கள் கண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே இப்போ நாங்கள் போகலாம். ஸ்டார்டிங்கில் நான் தொடக்கத்திலே நான் சொல்லிடுறேன், இந்த வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்ட ஒரு வேன், ஹோம் யூஸ்ட் ஒன்லி. அதை மெயினாக நான் சொல்லிடுறேன். ஏன்னு சொன்னால் மற்ற வாகனங்களுக்கும் இந்த வீட்டு பாவனைக்கும் என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கை பாவனைன்னு சொல்லுவாங்க. ஒரு கை பாவனை சொல்லும்போது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அவங்க எடுக்க ஆசைப்படுவாங்க. என்ன சொன்னால் அதிகமான கிலோமீட்டர் ஓடி இருக்காது, கொஞ்சம் பாவனை கொஞ்சம் குறைவாக இருக்குமென்னு சொன்னாலும் அவங்க எடுக்க ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வெஹிக்கிள் தான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். இது எத்தனாம் ஆண்டு வந்ததுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது கரெக்டாக என்ன மாடல்னு பார்த்துருவோம். Toyota Hiace Dolphin LH113 Super GL. கரெக்டாக பாருங்கள், Toyota Hiace Dolphin LH113 Super GL தான் இந்த ஹயஸ் வேனுடைய கரெக்டான மாடல். இது ஒரிஜினல் டீசல். அப்புறம் 1991ஆம் ஆண்டு வந்து 1997ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. 1991 இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 1997 ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வேன் செய்யப்பட்டது. இதில் இன்ஜின் டைப் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 3L engine. வாகனத்தை பற்றி அதிகமாக தெரிஞ்சவங்க, இந்த ஹயர் எல்லாம் ஓடுறவங்களுக்கு இந்த இன்ஜினை சொன்னாவே தெரியும் எப்படிப்பட்ட ஒரு பாவனை கொடுக்கக்கூடிய ஒரு வெஹிக்கிள் என்று. அப்படி பார்க்கும்போது இது ஒரு 3L engine, நல்லா அவங்களுக்கு மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஜின் உண்டு. அதோட ஒரிஜினல் GL dolphin என்றும் இதை சொல்லுவாங்க. இதில் என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இருக்குது, எலோவில் வசதிகள் இருக்குது, அப்புறம் பவர் மிரர், அப்புறம் கென்வுட் சவுண்ட் சிஸ்டம் இதில் போட்டுக்கிறாங்க. நீங்கள் உடனே எனக்கு என்ன சொல்ல, இந்த ஃபோட்டோ நான் போடும்போது நான் பார்த்தோன்னே எனக்கு உடனே கேடிஹெச் போல தான் இருந்தது பார்த்தோன்னே. ஆனால் இது 97ஆம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஒரு வேன் உண்டு. நீங்கள் பார்க்கும்போது, நீங்கள் தூரத்துலேருந்து பார்க்கும்போது பார்த்தா உடனே ஒரு லுக் கொண்டு கேடிஹெச் மாதிரி லுக் கொடுக்கிற மாதிரி தான் இந்த வேன் நின்றது. ப்ரைஸும் எனக்கு ஓகே. நான் தொடக்கத்தில் சொன்ன போல் ப்ரைஸும் அவங்க சொன்னது இந்த ப்ரைஸ் பரவாயில்ல அந்த மாதிரி தான் எனக்கும் தோணுது. நான் ப்ரைஸ் சொல்கிறேன், இப்போ நீங்கள் பாருங்கள். ஓகே, இது ஒரு ஹோம் யூஸ் வெஹிக்கிள். அப்புறம் நல்ல கண்டிஷன், குட் கண்டிஷன் இருக்குது. நீங்கள் சுற்றி வர பார்க்கும்போது தெரியும், பொடியில் எந்த மாதிரி ஸ்க்ராட்சும் இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்குது. உள்ளே நீங்கள் பார்க்கும்போது தெரியும், அட்ஜஸ்டபிள் சீட்லேருந்து டேஷ்போர்ட்டு, அவர் ஸ்டேரிங் எல்லாமே எந்த விதமான ஸ்க்ராட்சும் நெளிஞ்சோ அல்லது ஸ்க்ராட்சுகளோ கிறுக்குப்பட்டு இல்லாமல் நல்ல நல்ல கண்டிஷனில் நின்றது. அதுவும் வீட்டுப்பான்னு சொல்லும்போது சொல்லவே தேவையில்லை. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டில் பார்க்க போகிறது இந்த வேனுக்கு இந்த வேனுடைய உரிமையாளர் இதை விற்க போகிறவர் சொன்ன ப்ரைஸ் அப்படின்னா பார்க்க போகிறோம். இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. This is not a fix price. கட்டாயம் ப்ரைஸ் குறைச்சி தருவாங்க. இந்த வேனுக்கு இந்த வேனை விற்க போகிற சொன்ன ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 50 லட்சம் மட்டுமே. 50 lakhs only. என்ன சொல்கிறீங்க? ப்ரைஸ் குறைவாக இருக்குதா அல்ல கூடவா இருக்குதா? ப்ரோ என்ன ப்ரோ இந்த இத்தனாம் ஆண்டு வந்த ப்ரைஸ் இது வெஹிக்கிளுக்கு ப்ரைஸ் ஓவர் ப்ரோ அப்படின்னு சொன்னால் கூட கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ப்ரோ நீங்கள் தொடக்கத்திலே சொன்ன போல் ப்ரைஸ் குறைவாக தான் இருக்குது ப்ரோ, நம்பர் தாங்கன்னு சொன்னால் கூட கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இவர்கிட்ட வேன் விற்பனைக்கு நிற்கிறவர்கிட்ட நம்பர் தரேன். நீங்கள் டிரெக்டாகவே அவரை நீங்கள் கண்டாக்ட் பண்ணி இன்னும் அதிகமாக டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.